ஹாய், சிம்பிளாக இன்றைக்கி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கொஜ்ஜு பார்க்கலாமா? இது வந்து இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். பொங்கலுக்கு தொட்டுன்னு சாப்பிட்டா கூட அருமையாக இருக்கும். ரொம்ப ஈஸி ஒன் பாட் ரெசிபி. குட்டி குக்கர் எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதில் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் அதோடைய தக்காளி, வெங்காயமும் தக்காளியும் ஒரே அளவு எடுத்துட்டுருக்கேன். ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டுருக்கேன், ரெண்டு தக்காளி ரெண்டுமே கட் பண்ணி போட்டுன்ட்டேன். அதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு வந்து ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுருக்கேன். இது பச்சை மிளகா காரம் தான் நிறைய இருக்கணும், அதனால் மூணு பச்சை மிளகா. கத்திரிக்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுருக்கேன். கத்திரிக்காய் வந்து ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்துட்டுருக்கேன். மீடியம் சைஸ் கத்திரிக்காய் மூணு கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டுருக்கேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கு வந்து குட்டி குட்டியாக ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே போட்டுருக்கேன். ஸோ இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே ஒன் பாட் போட்டாச்சு, எல்லாத்தையும் போட்டாச்சு. ஸோ இப்போ இதில் வந்து உப்பு அந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மிளகா அப்படி கொஞ்சம் போட போகிறேன். கா மஞ்சள் பொடி கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து கார மிளகா அப்படி கொஞ்சம் போட போகிறேன். மிளகா அப்படி ரொம்ப கம்மியாக தான், ஏன்னா ஆல்ரெடி மூணு பச்சை மிளகா போட்டுண்டாச்சு. மிளகா அப்படி ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து கொஞ்சமாக போட்டுருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே வேண்டாம் மிளகா அப்படி இதுக்கு. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி, ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணியை விட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அவ்வளோதான், அடுப்பில் ஏற்றிட வேண்டியதான். எதுவுமே நான் போடலை, எதுவுமே பண்ணலை, அப்படியே எடுத்து குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அவ்வளோதான். குக்கர் வந்து ஒரு மூணு விசில் விட்டால் போதும். நல்லா மூணு விசில் குக்கர் வந்துடுது அப்படின்னா அதை இறக்கிட்டு நல்லா மசிச்சிடலாம். ம நல்லா நான் வந்து குழிக்கரண்டி வச்சுட்டு இருக்கேன், அந்த குழிக்கரண்டியில் நல்லா மசிச்சுட்டுருவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதுக்கு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு நல்லா தாளிச்சுட்டு இதில் வந்து பெருங்காயமும் போட்டுன்ட்டேன். பெருங்காயமும் போட்டு நல்லா தாளிச்சுட்டேன். தாளிச்சுட்டு அவ்வளோதான். கொத்தமல்லியும் அந்த குக்கர்லேயே போட்டுட்டு தாளிப்பை எடுத்து அந்த கிரேவியில் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அவ்வளோதான். வந்து சிம்பிளான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கொஜ்ஜு ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பொங்கலோடு சாப்பிட்டு பார்க்கணுமே, அப்பா செம்மையாக இருக்கும். பொங்கல், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது செம்மையான காம்பினேஷன் இந்த கொஜ்ஜு. அதுவும் ஈஸியும் கூட. நம்ம சட்னி அரைக்கிறத விட இது ரொம்ப ஈஸி. டக்கு டக்குன்னு க போட்டு எடுத்துடலாம். பாய்.